வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 12. சில நாட்கள் சென்றன. கஸ்தூரிக்கு தன் தாயை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்க முடியவில்லை. படிப்பில் அவன் மூழ்கிவிட்டான். மீராவுக்கு தன் குடும்பத்தாரை நினைத்து வேதனைப்பட நேரம் இருக்கவில்லை. ஆஃபீஸ் வேலையும் வீட்டு நிர்வாகமும் அவளுக்கு சரியாக இருந்தன. அன்று சனிக்கிழமை. அரை நாளுடன் வேலை முடிந்துவிட்டது. பிற்பகல் 2 மணிக்கு மேல் அவள் பஸ்ஸை விட்டு இறங்கி மெல்ல வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். கையில் சில்லறை கூடுதலாக இருக்கும் சமயங்களில் அவள் பிஸ்கட் பாக்கெட் ஒன்று வாங்கி விடுவது வழக்கம். ஆஃபீஸிலிருந்து திரும்பி வந்ததும் அவளை தேடிக்கொண்டு குழந்தை மல்லிகா ஓடி வருவது வழக்கமாகிவிட்டது. அவளை வெறுங்கையுடன் வரவேற்க மீராவுக்கு மனம் இருப்பதில்லை. அக்கா கொடுத்த ஒரு பிஸ்கட்டை மெல்ல கடித்து சுவைத்து சாப்பிட்டு கொண்டு அவள் சிறு நாய்க்குட்டி போல் அந்த சிறிய வீட்டிற்குள் வளைய வந்து கொண்டிருப்பாள். ஆயிரம் கேள்விகளை அழுக்காது கேட்பாள். மீராவும் சளைக்காது பதிலளிப்பாள். இப்படி ஒரு குட்டி சிநேகிதி அவளுக்கு. காலையில்தான் கவனித்தாள் மீரா. பிஸ்கெட் வைத்திருந்த தகர டப்பா காலியாக இருந்தது. ஆசையுடன் ஓடி வரும் குழந்தையை ஏமாற்ற அவள் விரும்பவில்லை. முனிரத்னம் காலனி முடிவில் பஸ் சாலையின் சந்திப்பிற்கு சற்று தொலைவில்தான் அந்த கடை இருந்தது. பலமுறை அதை அவள் பார்த்திருக்கிறாள். அப்பொழுது கடைக்குள் கூட்டம் அதிகம் இருக்கவில்லை. கவுண்டரின் பின்னால் நின்று கொண்டிருந்த பெண்மணி புன்னகையுடன் அவளை வரவேற்றாள். என்ன வேணும்? இனிய குரலில் ஆங்கிலத்தில் கேட்டாள். குளுக்கோஸ் பிஸ்கெட் சின்ன பாக்கெட் கூறிவிட்டு அந்த பெண்மணியை காலோடு தலைவரை கூர்ந்து பார்த்தாள். அவளுக்கு வயது 40 இருக்கும். ஒப்பனையில் 30 போன்ற தோற்றம். பூசினாற்போல் பருத்த உடம்பு, நல்ல நிறம். இடையில் நீல நிற வாயில் சேலை உடுத்தியிருந்தாள். கையில்லாத ரவிக்கை நின்று வெளிப்பட்டத அவள் தோள்கள் மழுமழுவென்று அழகாக காணப்பட்டன. கரையல் என்று மின்னிய தலைமுடியை சற்று உயரத் தூக்கி கொண்டையை போட்டு கொண்டிருந்தாள். கழுத்தில் ஒரு மெல்லிய சங்கிலி, காதுகளில் தங்க வளையங்கள், நெற்றியில் கருப்பு சாந்து போட்டு. எந்த பகுதியை சேர்ந்தவள் என்று யூகிக்க முடியாத தோற்றம். பிஸ்கட் பாக்கெட்டை ஒரு பழுப்பு நிற உரைக்குள் போட்டு பின்னை குத்தி மீதி சில்லறையை எண்ணி பத்திரமாக கவுண்டர் மீது வைத்தாள் அவள். நீங்கள் இந்த பக்கத்திற்கு புதிது போல இருக்கிறதே, நல்ல தமிழில் கேட்டாள். நாங்கள் இங்கே வந்து 4 மாதங்கள் ஆகின்றன.
முனிரத்தினம் காலனியில் வசிக்கிறோம். உங்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் கடைக்கு வந்தது இதுதான் முதல் தடவை. முனிரத்தினம் காலனியிலையா? நான் கவனித்ததில்லையே. நாங்களும் அங்கேதான் இருக்கிறோம். லிப்ஸ்டிக்கில் மின்னிய உதடுகள் லேசாக பிரிய, வரிசையான பற்கள் சிறிது தெரிய அவள் புன்னகை செய்தாள். நல்ல அழகி என்று மனத்திற்குள் எண்ணிக்கொண்ட மீரா, நாங்கள் 48ஆம் நண்பர் வீட்டு அவுட் ஹவுஸில் குடியிருக்கிறோம் என்றாள். ஜானம்மா வீட்டின் பின்னால் உள்ள அந்த அவுட் ஹவுஸிலா? அவள் முகம் சுருங்கி போவதை மீரா கவனித்தாள். கிளம்பினாள். உங்களை சந்தித்தது பற்றி சந்தோஷம். காலனியில் உள்ளவர்களில் அநேகரை தெரிந்து கொள்ள நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். நான் வரட்டுமா? இருங்கள். நாம் இருவரும் ஒரே இடத்தில் வசிக்கிறோம். ஆனால் எப்பொழுதுதான் சந்திக்கிறோம். நான் சாப்பிடும் நேரம். கடையின் உள்ளே இருக்கும் சிறு அறையை சமையலறையாக மாற்றிவிட்டேன். உள்ளே வாருங்கள் என்று அவள் அழைத்தாள். பையா, கடையை பார்த்துக்கொள் என்று உத்தரவிட்டுவிட்டு மீரா பின்தொடர உள்ளே சென்றாள். கடைக்கும் வீட்டிற்கும் அலைய என்னால் முடியவில்லை. அதனால் அவசரமாக ஏதாவது சமைத்து வைத்து விடுவேன். குழந்தைகள் காலேஜிலிருந்து திரும்பும்போது இங்கேயே வந்து சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு போய் விடுவார்கள். வீட்டையும் கவனிக்க வேண்டும், கடையையும் பார்த்து கொள்ள வேண்டுமென்றால் முடியவில்லை. பெருமூச்சு விட்டாள் அவள். மீரா பார்த்து கொண்டே இருக்கையில் கனப்பொழுதில் மின்விசை கெட்டிலில் தண்ணீரை பொங்கவிட்டு சூடான காஃபியை தயாரித்து விட்டாள். உட்காருங்கள். காஃபியுடன் நான் தயாரித்து வைத்திருக்கும் பூரி உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். விடவில்லை அவள். வற்புறுத்தலாக உபசரித்தாள். இப்படி ஒவ்வொரு வாடிக்கைக்காரரையும் நீங்கள் உபசரித்தால் கட்டுப்படியாகுமா என்று கேட்டுவிட்டு மெல்ல சிரித்தாள் மீரா. நீங்கள் எங்கள் காலனியை சேர்ந்தவர்கள் என்பதாலும் உங்களை பார்த்ததும் பிடித்து விட்டது என்பதாலும் தான் உங்களை உள்ளே அழைத்தேன். என்னை நீங்கள் அருணா என்று கூப்பிடலாம். உங்கள் பெயர்? மீரா என்று நீங்களும் கூப்பிடலாம். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? என்ன படிக்கிறார்கள்? ஜெயந்தி பெரியவள், BA முதல் வகுப்பு. நவீன் PUC. இவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கவலை. அதற்கு இரவும் பகலும் அழுக்காது நான் உழைக்க தயார். அவள் குரலில் துக்கம் துணித்தது. மீராவால் ஆவலை அளக்க முடியவில்லை. உங்கள் வீட்டுக்காரர், அவர் என்ன செய்கிறார்? அருணா வறட்சியாக சிரித்தாள். அவர் டெல்லியிலேயே தங்கிவிட்டார். நான் மட்டும் குழந்தைகளை அழைத்து கொண்டு இந்த பக்கம் வந்துவிட்டேன். மீராவுக்கு குழப்பமாக இருந்தது. மேலே துருவி கேட்பது மரியாதை இல்லை என்று மௌனமாக காஃபியை பருகிவிட்டு கோப்பையை மேஜை மீது வைத்தாள். யாரிடமாவது பேச வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பவள் போலிருந்தது அருணாவின் முகபாவம். வயதில் என்னை விட மிகவும் சிறிய பெண் நீங்கள். மணமானவள் என்பதனால் சொல்கிறேன். நான் என் புருஷனை விட்டுவிட்டு வந்துவிட்டேன். நிறுத்தினாள்.
மீரா திகைத்து போனாள். ஆனால் வாயை திறக்கவில்லை. பார்த்தால் ரொம்ப ஸ்டைலாக இருக்கிறாள். புருஷனை பிரிந்து வாழ்வதும் ஒரு நாகரிகமோ என்றுதான் நினைப்பீர்கள். என் கணவருடன் பல வருஷங்கள் வாழ்ந்து போராடி பார்த்தேன், முடியவில்லை. அடியும் உதையும் என்றாலும் பொறுத்து கொள்ளலாம். வேறு ஒரு பெண்ணை வீட்டில் கொண்டு வந்து எனக்கு சமமாக வைத்து கொண்டு வாழ விரும்பினால் அதை எப்படி சகிக்க முடியும்? குழந்தைகளை பற்றிய நினைப்பாவது வேண்டாமா? வளர்ந்து கொண்டு வரும் குழந்தைகளின் உணர்ச்சி வளர்ச்சியில் தனக்கும் பங்கு உண்டு என்று நினைக்காத புருஷனுடன் எப்படி குடித்தனம் செய்வது? பேசாமல் இந்த பக்கம் புறப்பட்டு வந்துவிட்டேன். அப்படியானால் நீங்கள் விவாகரத்து பண்ணி கொள்ளவில்லை. ஜெயந்தி வளர்ந்து விட்டாள். நாளைக்கு அவளுக்கு ஒரு கல்யாணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு. பந்தலில் ஒரு ஒப்புக்காவது ஒரு அப்பன் வந்து நிற்கணுமே. அந்த பெண் அவமானத்துடன் அந்த சமயம் கண் கலங்கக்கூடாது பாருங்க. சொல்லி முடிப்பதற்குள் அவள் குரல் தடைப்பட்டது. பார்வைக்கு ஆடம்பரமாக இருக்கிறாள். ஆனால் ஒளிவு மறைவு இல்லாத வெகுளித்தனமான குணம். மீரா மனம் கரைந்து போனாள். இந்த ஒரு தொடர்புக்காகத்தான் அந்த மனிதர் அவ்வப்போது பணம் வேண்டும் என்று பயமுறுத்தி எழுதும் கடிதத்தை ஒரு பொருட்டாக மதித்து பணம் அனுப்பி வருகிறேன். எனக்கு சில சமயம் சிரமமாக கூட இருக்கிறது. என் பெற்றோர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உதவியை பெற விரும்பவில்லை. அப்படியா? மீரா அனுதாபப்பட்டாள். டெல்லியில் குடியேறிவிட்ட தமிழர்கள் நாங்கள். அப்பா நல்ல உத்தியோகத்தில் இருந்தார். நான் படித்தது வளர்ந்தது பெண்ணாகியதெல்லாம் டெல்லியில்தான். படித்து கொண்டிருக்கையில்தான் அவரை சந்தித்தேன். பெற்றோர்களுக்கு பிடிக்கவில்லை. காதல் கல்யாணம். ஆரம்பத்தில் சொன்னேனே கேட்டியா என்று பெற்றோர்கள் புடைப்பார்கள். அந்த அவமானம் ஒன்று பாக்கியா என்று நினைப்பில்தான் இந்த பக்கம் வந்துவிட்டேன். நகைகளை விற்று அந்த முதலை வைத்துக்கொண்டு இந்த கடையை ஆரம்பித்தேன். ஏதோ எங்கள் வாழ்க்கை நடந்து கொண்டு போகிறது. அவள் குரலில் துக்கம் சூட்டியது. மீரா மனம் குழைந்து போனாள். உங்கள் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டம் இருக்கும் என்று நினைக்கவும் முடியாது. அவ்வளவு கலகலப்பாக இருக்கிறீர்கள் என்று வியந்தாள். வெளி தோற்றத்தை கண்டு மனிதர்களை எடை போடுவது ரொம்ப தப்பு. நம் காலனிவாசிகள் அப்படித்தான் என்னிடம் நடந்து கொள்கிறார்கள். என் கடைக்கு ஆதரவு தருவதில்லை. ஆனால் பரவாயில்லை, இந்த பக்கம் வசிக்கும் தொழிலாளிகள் பலர் என்னிடம்தான் சாமான்கள் வாங்குகிறார்கள். நானும் எப்படியோ சமாளித்து கொண்டு போகிறேன். ஏக்கம் துணித்த குரலில் சொன்னாள். எனக்கு இதெல்லாம் தெரியாது. இனி நான் வாங்கும் சாமான்களை உங்களிடமே தான் வாங்குவேன். உற்சாகப்படுத்தினாள் மீரா. ரொம்ப thanks. உங்களை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே.
நானும் காதலித்துதான் கல்யாணம் செய்து கொண்டேன். இருவர் குடும்பத்திற்கும் பிடிக்கவில்லை. அவர் வைத்திய கல்லூரி மாணவர், நான் ஒரு டைபிஸ்ட். தனி குடித்தனம் செய்கிறோம் என்றாள் மீரா சிறிது நாணத்துடன். அருணா அன்புடன் அவள் தோளை தட்டினாள். பயப்படாதீர்கள், எல்லா காதல் கல்யாணமும் என்னுடையதே போல் வீணாகி விடுவதில்லை. பெற்றோர்கள் பார்த்து செய்த கல்யாணங்களில் கூட சில வெற்றி பெறுவதில்லை. மொத்தத்தில் திருமணம் என்பதே ஒரு பந்தயம். இதில் ஜெயிக்கவும் முடியும், தோற்கவும் நேரலாம். ஆனால் பெண்கள் நாம் ஒரு உண்மையை மறக்கவே முடியாது. இன உணர்வில் புதுமையை தேடிக்கொண்டு போகும் ஒரு பலவீனம் அடிநாள் தொட்டு ஆண் வர்க்கத்தினரிடையே வேர் பிடித்து கிடக்கிறது. சில ஆண்கள் இதன் பிடியே நின்று தப்பி ராமனாக வாழ்கிறார்கள். அவர்களின் மனைவிகள் கொடுத்து வைத்தவர்கள். அவ்வளவுதான் என்றாள் வறட்சியாக. எத்தனை கசப்பான உண்மை என்று எண்ணிக்கொண்டு வீட்டிற்குள் வந்தாள் மீரா. கதவை திறந்து குடையையும் பையையும் அவள் உள்ளே வைப்பதற்குள் ஜானம்மாள் அங்கு வந்தாள். பேத்தியை தூக்கி கொண்டு ஒரு தட்டில் பருப்பு சாதமும் எடுத்துக்கொண்டு வந்திருந்தாள். உன்னை பார்த்தால் அவளுக்கு அவள் அம்மா நினைவு. என்னிடம் சாப்பிட மாட்டேன்னு அடம் பண்றாள். சற்று ஊட்டி விடு மீரா வேண்டி கேட்டுக்கொண்டாள். 60 வயதை தாண்டி விட்டிருந்த ஜானம்மாளுக்கு குழந்தை மல்லிகாவுடன் போராடி கொண்டிருக்க பொறுமையும் இல்லை, உடலில் வலுவும் இல்லை. அவளுக்கு சட்டென்று கோபமும் எரிச்சலும் வந்தன. இந்த வயசில் என் தலையில் இவளை கட்டிவிட்டு இவ அம்மா போய்விட்டாள். எனக்கு பணம் காசு எல்லாம் இருக்கு. பிள்ளைகள் 2 பேர், பெண் ஒருத்தி இருக்கிறார்கள். கூட வந்து இரு என்று கூட கூப்பிடுகிறார்கள். எப்படி போவேன் இதை விட்டுவிட்டு? அழமாட்டாத குறையாக அழுத்து கொண்டாள். மல்லிகாவை தூக்கி சமாதானப்படுத்தி சாதத்தை ஊட்டிக்கொண்டு முன்னும் பின்னும் உலாவினாள் மீரா. அவளால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. அவள் அப்பா கிட்ட விட்டு விடுங்களேன். இந்த வயசில் தாயில்லாத குழந்தை அப்பாவிடம் வளர்ந்தால்தான் நல்லது என்றாள். அந்த வைத்தெரிச்சலை கேட்காத மீரா. என் மாப்பிள்ளை ஒரு கிராதகன். இவ அம்மா என்னுடைய 2வது பெண். ஜாதகம் பார்த்து ரொம்ப பொருந்தி இருக்குன்னு பணத்தை கொட்டி கொடுத்து என் பெண்ணையும் கொடுத்தேன். அப்புறம்தான் தெரிந்தது குடிப்பழக்கம், அத்தோடு பெண்கள் சகவாசம், எல்லா கெட்ட குணமும் இருந்தது. பெயர் கிருஷ்ணன். அதுக்கு தக்கபடி கூத்தடிச்சு என் பெண்ணை வாழ விடலை. அதே ஏக்கத்தில் அவள் துரும்பாக இழைச்சி இங்கே வந்து 6 மாதம் இருந்தாள். 2 வயசு குழந்தையை என்கிட்டே போட்டுட்டு அவள் கண்ணை மூடிவிட்டாள். துக்கத்துடன் அரட்டினாள் ஜானம்மாள். இதென்ன வேடிக்கை? இன்று வழியே வந்து எல்லோரும் தங்கள் கதையை சொல்கிறார்களே. மீராவுக்கு மெத்த வியப்பு.
வருத்தப்படாதீங்க மாமி, குழந்தை பாசம் அவரை விடாது. ஒரு நாள் நிச்சயம் வந்து அழைச்சிட்டு போயிடுவார். அவன் ஒரு மனுஷனிலே சேர்த்தி இல்லை, மறு கல்யாணம் பண்ணிக்க போகிறான். மல்லிகாவுக்கு விவரம் தெரியும் வரை உங்களோட இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு போய்விட்டான். யாரோ கூட வேலை செய்கிறாளாம், ஒரு வங்காளி பெண். அவளை கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டதாக கேள்வி. என் பெண்ணே போன பின் அவனை பற்றி இனி எனக்கென்ன? என்னமோ உன்கிட்ட சொல்லணும்னு போலிருந்தது சொன்னேன் என்றாள் ஜானம்மாள் தூக்கத்துடன். மீராவுக்கு ஒரே ஆச்சரியம். அருணா காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்டாள். மல்லிகாவின் தாய்க்கு பெற்றோர் பார்த்து செய்து வைத்த திருமணம். ஆனால் இரண்டிற்கும் ஒரு ஒற்றுமை, சோக முடிவு, சிதைந்து போன வாழ்க்கை. வீட்டிற்கு திரும்பிய கஸ்தூரி குளியலை முடித்துக்கொண்டு முன்னறைக்கு வந்தான். கையில் இருந்த பூச்சரத்தை அவள் தலையில் சூற்றினான். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். போன வாரம் எழுதிய பரீட்சையில் நான் முதல் மார்க்கு வாங்கியிருக்கிறேன். உன் ஒத்துழைப்பு தான் இந்த வெற்றிக்கு காரணம். அதனால் என் அன்பை இந்த காணிக்கை மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். பாதி பரிகாசமும் பாதி உண்மையுமாக கூறிவிட்டு அவள் கரத்தை பற்றி தட்டமாலை சுற்றினான். விடுங்கள், தலை சுற்றுகிறது என்று சிரித்த மீராவை இழுத்து அணைத்து கொண்டான். அவனது மூச்சு அவள் கன்னத்தை சுட்டது. ஜானம்மாள் வீட்டு சமையல்காரி பார்த்தால் என்ன நினைப்பாங்க? பொண்டாட்டி மேல் இவனுக்கு ரொம்ப ஆசை என்று நினைப்பாங்க. மீரா தன்னை விடுவித்து கொண்டு சமையல் அறைக்குள் சென்றாள். அவள் நெஞ்சு மகிழ்ச்சியில் துடித்தது. அதே சமயம் அந்த இன்ப உணர்வின் நடுவில் ஒரு உறுத்தல். அவள் கணவன் கஸ்தூரி எப்பொழுதும் இப்படியே அன்பானவனாக இருப்பானா? ராமனாக வாழ்வானா? அல்லது கிருஷ்ணனாக மாறிவிடுவானா?